மனைவியுடன் தகாத உறவு வைத்த வங்கி ஊழியரை பைக்கில் அழைத்துச் சென்று கழுத்து மற்றும் மர்ம உறுப்பை அறுத்து கொலை செய்துவிட்டு காவேரிப்பாக்கம் காவல் நிலையத்தில் கணவர் சரணடைஞ்சிருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்டம் வெப்பேடு கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் லூவியரசன். இவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு வயதாகுது. இவரது மனைவி கீர்த்தனா இருபத்தி ஆறு வயதாகுது. இவர்களுக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். லூவியரசனின் உறவினர் அதே பகுதியைச் சேர்ந்த அருண்குமார், இவருக்கு இருபத்தி ஆறு வயதாகுது. காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் வங்கியில் வேலை செய்து வந்திருக்காரு. ஆனால் இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவருக்கும் கீர்த்தனாவுக்கும் கள்ள தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதையறிந்த லூவியரசன் மனைவியை அவ்வப்போது கண்டித்துள்ளார். இருப்பினும் கள்ள தொடர்பை கைவிடவில்லையாம். இதனால் இருவர் மீதும் லூவியரசன் கடும் ஆ இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த ஆலப்பாக்கம் கிராமத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று வரலாம் என கூறி அருண்குமாரை லூவியரசன் காஞ்சிபுரத்திலிருந்து பைக்கில் அழைத்து வந்திருக்கார். காவேரிப்பாக்கம் அடுத்த ஆலப்பாக்கம் கிராமத்தில் ஜல்லி அரவை மில் அருகே வந்தபோது பைக்கை நிறுத்திய லூவியரசன் தனது மனைவியுடனான கள்ள தொடர்பு குறித்து கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே கடும் தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த லூவியரசன் அருண்குமாரை துணியால் கழுத்தை இறுக்கியுள்ளார். அவர் மயங்கியதும் தான் மறைத்து வைத்திருந்த பேனா கத்தியால் கழுத்து மற்றும் அவரது மர்ம உறுப்பையும் அறுத்துள்ளார். இதில் அருண்குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்காரு. அதன் பிறகு நள்ளிரவு காவேரிப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு சென்று லூவியரசன் அருண்குமாரை கொலை செய்து விட்டதாக கூறி சரணடைந்திருக்காரு. இதையடுத்து காவேரிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் சண்முகம் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் லூவியரசனை கைது செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.